ஹலோ ஹலோ மக்களே. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி என்னோடய ஃபர்ஸ்ட் லைவ் நான் வந்திருக்கேன். சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் லைவ் வந்தேன். நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிலேட்டடாக தான் நான் இன்றைக்கி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன், இப்போ இருக்கிற டைமில் நம்ம நிறையா வந்து அவுட் சைட் ஃபுட்டு தான் அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். ஏன்னா அது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்றதுனால. பட் என்ன டேஸ்டியாக இருந்தாலும் அது ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்துக்கவே கூடாது. இதெல்லாம் ஏன் நீ பேசுகிற, நீ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு என்னோடய ரெக்வெஸ்ட். ஸோ என்னோடய சேனல் மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து ஹெல்த்தி ஃபுட் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இதுதான் என்னோடய ஒரே ஆசை. ஸோ இதை நான் ஒரு ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் நான் என்னை பற்றி கண்டிப்பாக நான் வீடியோவில் எந்த ஒரு வீடியோலையும் சொன்னதே கிடையாது இது வரைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் அதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட்டான ஒரு விஷயம் என்னென்னா இதுதான் என்னோடய நோட்டு. ஸோ குக்கிங் வந்து நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி வந்து நீங்கள் குக்கிங் கற்றுக்கிட்டீங்களா, யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க, எப்படி நீங்கள் இந்த வீடியோ சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோலாம் போட ஆரம்பிச்சிங்க, சும்மா மற்ற இதை பார்த்து போட்டிங்களா இல்லை எப்படி அப்படின்னு. என்னோடய மம்மி வந்துட்டு நல்லா சமைப்பாங்க, சூப்பராக சமைப்பாங்க. அவங்க சமைக்கும்போது கூட இருந்து சின்ன வயசில் வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட் டைம் வந்து அந்த கடுகை எண்ணெயில் போட்டுட்டு ஓடி போயிடுவேன், ஏன்னா அது தெறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பழக ஆரம்பித்தேன். அது அப்புறமா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு நான் அந்த விஷயத்தை வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சமையல் பிடிச்சதுக்கப்புறம் இந்த டிவி ஷோஸ் நிறையா வரும் இல்லைங்களா, அறுசுவை நேரம், அறுசுவை, இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் அந்த ஃபுட் ரிலேட்டடாக நிறையா போடுவாங்க இல்லையா, அந்த சாட்டர்டே சண்டேஸ், சண்டே சமையல், இந்த மாதிரி விஜய் டிவி, இந்த மாதிரி நிறைய சேனல்ஸில் வந்து போடுவாங்க இல்லையா, இது எல்லாமே நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பேன் நான் அதை எல்லாமே. ஸோ அதில் வந்து எனக்கு பிடிச்ச சில ரெசிபிஸ் எல்லாமே நான் வந்து இதில் நிறையா எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தலைகீழாக தான் தெரியும். ஸோ இதெல்லாமே நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா இதில் மொத்த ரெசிபீஸ் வந்து 375 ரெசிபீஸ் வந்து இது நாள் வரைக்கும் நான் இதில் எழுதி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது அதெல்லாம் வந்து நான் எழுதிட்டு என்னுடைய அம்மாவோட ரெசிபி, என் அம்மாவோட சமையல் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுருவேன். அது மாதிரி வீட்டில் புதுசாக ஏதாவது ரெசிபிஸ் ட்ரை பண்ணால் அது வந்து மறந்து போகாமல் இருக்கிறதுக்காக அதையுமே வந்து இந்த நோட்டில் வந்து நான் எழுதி வச்சுப்பேன். இப்படி எல்லாமே வந்து எழுதி வச்சுப்பேன் நான். இந்த நோட்டு வந்து எனக்கு எப்போவுமே இருக்கும். ஏதாவது திடீர்னு ஒரு டவுட்டு அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து இதை எடுத்து பார்த்து தான் நான் வந்து குக் பண்ணுவேன். அப்புறம் குக்கிங் கிளாஸ்லாம் நான் எதுவுமே அட்டன் பண்ணலை. வீட்டிலே சும்மா எதனா ட்ரை பண்ணுவேன். அதை வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து உண்மையாக சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப திட்டு வாங்கினேன். ஏன்னா எல்லோரும் பசியோடு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து நான் சப்பாத்தி செஞ்சேன். இந்த சப்பாத்தி வந்து வாயிலே வைக்க முடியல. எல்லாருமே அன்றைக்கி பட்னி. அதனால் ரொம்பவே திட்டு வாங்கினேன் நான். அப்பளம் மாதிரி செஞ்சுட்டேன் நான். அதை வாயிலே வைக்க முடியல. அப்படி அப்படி உடச்சா அப்பளம் மாதிரி உடையுது சப்பாத்தி. அந்தளவுக்கு அது எப்படி வந்து மாவு பிசையணும், எப்படி திரட்டணும் எதுவுமே தெரியல. என்ன ஃப்ளேமில் வச்சு அதை குக் பண்ணணும், அந்த விஷயங்கள் எதுவுமே தெரியல. ஒரு ரெசிபி வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த குவான்டிட்டி வந்து ரொம்ப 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 முக்கியம். உப்பு எந்த அளவு போடணும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். என்ன ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணுறோமோ அதை வச்சு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு பீன்ஸ் பொரியல் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். அந்த பீன்ஸ் பொரியல் நீங்கள் பண்ணும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், அது வந்து ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட் இருக்காது, நல்லாவே இருக்காது. இதுவே ஸ்லோ ஃப்ளேமில் அதுக்கேற்ற ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணி பாருங்கள். ஆயிலெலாம் கம்மியாக ஊற்றி குக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குக் பண்ணுறதுல வந்து ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சந்தோஷத்தோட ரொம்ப அழகாக வந்து குக் பண்ண போகும்போது நம்மளுடைய மைண்டு அதுதான் எல்லாமே. நம்ம அப்படி குக் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து அதோட அவுட்புட் வந்து சூப்பராக வரும். ஆனால் வந்து என்னைக்காவது நீங்கள் இதை நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கோவத்தோடு இருக்கும்போது குக் பண்ணிங்கன்னு வைங்களேன், அந்த ரெசிபி வந்து அன்றைக்கி நீங்கள் என்ன தான் ஒரு திக்கான தேங்காய் பால் முந்திரியை அரைச்சி போட்டேன், பாதாமை அப்படியே தூவி செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த ரெசிபி வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரணமாக குக் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அன்றைக்கி. இதுதாங்க நம்மளுடைய மைண்ட் செட் எல்லாமே, நம்மளுடைய எண்ணங்கள் தான் எல்லாமே. நம்ம எப்படி குக் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு, அது குக்கிங்கே வந்து ஒரு கலை தான். அதையும் தாண்டி இந்த விஷயங்களுமே இருக்குது. எனக்கு என்னோட அம்மா வீட்டு சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான்வெஜ் தான். டெய்லி வந்து நான்வெஜ் இருக்கும். அதிகமான அளவு நான்வெஜ் தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ மாமியார் வீட்டு சைடு வந்து வெஜ்ஜு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அம்மா வீட்டில் இருக்கும்போது நான்வெஜ்ஜை வந்து கற்றுக்கக்கூடிய சான்சஸ் எனக்கு இருந்தது. ஸோ மாமியார் வீட்டில் வந்து வெஜ்ஜை வந்து நான் நிறைய ரெசிபிஸ் கற்றுக்கிட்டேன். ஸோ இங்கே வந்து அவங்க சில விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. சில புளிக்குழம்பு இதெல்லாம் வந்து நல்லா திக்காக வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் எத்தனை பேர் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபரில் எத்தனை பேர் வந்து ஹெல்த்தி ஐட்டம்ஸ், ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும். நான் அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். முடிஞ்ச அளவு நீங்களுமே வந்து ஹெல்த்தியாக, இனிமேல் சில பேர் ஹெல்த்தியாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீட்லேயே ஒரு பயிரை வந்து முளைக்கட்டி சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு டெய்லி ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இதுக்கு மேலும் நான் வந்து நிறையா ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ண பார்க்குறேன். ஸோ இந்த லைவ் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாய்.